சித்ராம்மா நிறைய நிறைய கைட் பண்ணியிருக்காங்க. அப்போ சின்ன வயசுல இருந்து எப்படி ஒரு பாட்டு பாடணும், எப்படி பாட்டு கற்றுக்கணும், அங்கேருந்து ஒரு ஒரு குட்டி குட்டி கரெக்ஷன்ஸ், குட்டி குட்டி நியூவான்சஸ் எல்லாமே அவங்க சொல்லி கொடுப்பாங்க.
ம் ம் நியூவான்சன்ஸ்.
நான் அப்படி அப்போதான் இவ்வளோ பர்ஃபெக்டாக ஒரு பாட்டு பாடணும் அப்படின்னு எனக்கு ஷோ தான் அவரோட ஃபர்ஸ்ட் டைம் பாடினேன் ஒரு ஷோ.
ஆ
அதுக்கு முன்னாடி அவருக்கு முன்னாடி பாடியிருக்கேன், பட் அவர் கூட சேர்ந்து பாடினதில்லை. ஸோ அன்னைக்கு தான் முதல் நாள்.
ம்
நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன் அன்னைக்கு.
நர்வஸ் ஆயிட்டீங்க.
ஆமாம், ரொம்ப நர்வஸாக இருந்தேன். ஏன்னா முதல் வாட்டி ஃபஸ்ட்டு பாட்டு, அதனால. பட் அவர் அதை கண்டுபிடிச்சிட்டாரு நான் நர்வஸாக இருந்தேன்னு.
ம் அதை சரி பண்ணதான் அவர் ஜாலி பண்ணுறாரு.
அதை சரி பண்ணுறதுக்காக தான் அதை அவர் அவர் விளையாடி பேசி சிரிக்க வச்சு.
ஆனால் உங்கள் பாட்டுக்கள் ஏன் வந்து பெரிய லெவலில் பேசப்படலை?
ஆமாம்,
நீங்கள் பாடின பாட்டு இப்போ நீங்கள் சின்ன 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 பாடும்போது நீங்கள் ஆரம்பித்தாலே எல்லாம் சத்தம் போடுறாங்க, இந்த சந்தோஷம் வருது. பட் உங்கள் பாட்டுகள் ஏன் அந்த அளவுக்கு ஒரு சரியான பாட்டுகள் அமையலையே?
மேபி பாடிட்டே இருக்கணும், அதுக்கான ஒரு டைம் கரெக்டாக அமையும். எல்லாருக்கும் ஒரு பிரேக் பாயிண்ட்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த டைம் வரும்போது.
மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததே ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ.
வணக்கம் வாவ் தமிழா நண்பர்களே, இன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் சிங்கரை பார்க்க போகிறோம். அவருக்கு அறிமுகம் தேவையில்லை. காரணம், தமிழகத்தின் ஒவ்வொரு குடும்பத்தின் செல்லப்பெண் அவர். குறுகிய காலத்தில் ஏராளமான ரசிகர்களை தன் வசம் வைத்திருப்பார். Welcome super singer Priyanka.
வணக்கம்.
வணக்கம் priyanka, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
உங்க குரல் தான் கேட்டுக்கிட்டே இருக்கே.
Thank you.
ம் அப்புறம் இப்போ லேட்டஸ்டாக என்ன பண்ணுறீங்க?
ஆமாம், இப்போ ரீசெண்டாக மிஷ்கின் சாரோட பிசாசு டூவில் பாடியிருந்தேன். அப்புறம் பாடியிருக்கேன், இன்னும் வரல.
பாடிருக்கீங்க? ம் இன்னும் வரல அது. ம்
மிஷ்கின் சார் மியூசிக் பண்ணுற ஒரு படம் இருக்குது, டெவில்னு ஒரு படம்.
ம் ம் ஆமாம், அவர் மியூசிக் போகிறோம்.
அதில் ரெண்டு பாட்டு பாடியிருக்கேன்.
ம் ம் ம்
நிறைய மற்ற இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ்லாம் பாடிட்டு இருக்கேன்.
சரி, நம்ம கச்சேரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அழகான ஒரு பாட்டு ஆரம்பிக்கலாமே.
ம்
எனக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று பாடுவீங்களா?
சொல்லுங்க.
மாலையில் யாரோ மனதோடு பேச, ராஜா சாருடைய அற்புதமான மெலடி பாடலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததே ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ, நெஞ்சமே பாட்டேது அது நாயகன் பேரெழுது, மாலையில் யாரோ மனதோடு பேச.
Thank you.
மனதோடு பேசிட்டீங்க.
Thank you.
ம் நீங்கள் சின்ன வயசுலேயே பாடுவீங்களா, அல்லது super singer இல்லை நீங்கள் உங்கள் பூ அந்த பூத் எதேச்சும் உங்கள் வீட்டு பக்கம் வந்தபோது பாடி அப்படி அந்த இன்ட்ரெஸ்ட் டெவலப் ஆயிடுச்சா?
இல்லை, நான் சின்ன வயசுலேருந்தே பாடுவேன். எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே மியூசிஷியன்ஸுங்கிறதுனால.
ஆமாம். அப்பா பேர் ந நல்ல தம்பி இல்லையா?
நல்ல தம்பி.
Music director.
ஆமாம், அம்மா பேர் காஞ்சனா, அவங்க சிங்கர்.
ம் சரி. ஆ
ஸோ சின்ன வயசுலேருந்து பாட்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ அப்பாவோட பேண்டில் பாடியிருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம்.
ம் சரி.
பட் ப்ராப்பராக மியூசிக் ஒரு கரியராக எடுக்கணும்னு நினச்சது சூப்பர் சிங்கருக்கு அப்புறம். பட் அதுக்கு முன்னாடி பாட்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது, பாடிட்டு இருந்தேன்.
வீட்லேயே வீட்டில் சும்மா பாடிட்டே இருப்பீங்க.
ஆ வீட்டில் பாடிட்டு இருப்பேன், பாட்டு கற்றுக்கிட்டு இருந்தேன்.
பாட்டு கற்றுக்கிட்டீங்களா நீங்கள்?
ஆ பாட்டு கற்றுக்கிட்டேன்.
பேசிக்ஸ்லாம் கற்றுக்கிட்டீங்க.
ஆமாம்.
அது எத்தனை வருஷம் கற்றுக்கிட்டேம்மா?
சின்ன வயசில் கர்நாடிக் மியூசிக் கற்றுக்கிட்டேன் ஒரு சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து.
சரி. ம்
அதுக்கப்புறம் வெ இப்போ வெஸ்டர்ன் மியூசிக் அண்ட் ஹிந்துஸ்தானி கற்றுக்கிட்டு இருக்கேன்.
வெஸ்டர்ன் அண்ட் ஹிந்துஸ்தானி கற்றுக்கிறியா இப்போ?
ஆமாம்
ஓ, அற்புதம். அப்புறம் முத முதல்ல super singer மேடையில் நீங்கள் பாடின பாட்டு ஞாபகம் இருக்கா? ரஹ்மான் சாங் இல்லை இது?
ஆமாம்
ரஹ்மான் போட்ட பெஸ்ட்டு ஆனந்த பைரவி இது அந்த காலத்தில் பேசப்பட்டது. அவ்வளோ ஆனந்த பைரவியுடைய லட்சணம் அத்தனையும் இருக்கு இந்த இந்த பாட்டில். அதுக்கப்புறம் தொடர்ந்து பாட ஆரம்பிச்சிட்டிங்க. அது சூப்பர் சிங்கர்லேயே எல்லாமே உங்களுக்கு வந்து நிறைய பாட ஆரம்பி பாடிச்சிங்க இல்லை?
ஆமாம், சூப்பர் சிங்கருக்கு அப்புறம் பாட ஆரம்பித்தேன் நிறைய.
நீங்கள் சூப்பர் சிங்கர்னா நீங்கள் ஜூனியர்ல இருந்தீங்கல்ல இப்போ?
ஆமாம், நான் ஜூனியர் சீசன் டூவில் இருந்தேன்.
அப்போ உங்களுக்கு வந்து ஜானகி, எஸ் ஜானகி, சித்ரா, மனோ அப்படிலாம் ஒரு எஸ்டாப்ளிஷ்டு சிங்கர்ஸ், டாப் சிங்கர்ஸ்லாம் அவங்களுக்கு நேரம் பாடும்போது நர்வஸாக இருந்தது அவங்களுக்கு.
ஆமாம், ஏன்னா என்னோட சீசனில் சித்ராம்மா, மனோ சார்லாம் throughout season permanent judges. So every round நாங்கள் அவங்க முன்னாடி தான் பாடுவோம்.
மனோ மனோ வேற சாதாரணமாக கலாய்ப்பார்.
ஆமாம், ஸோ எல்லா ரவுண்டும் அவங்க முன்னாடி தான் பாடுவோம்.
ம் பண்ணும்.
எல்லா ரவுண்டும் நர்வஸாக தான் இருக்கும்.
ம் பயமாக தான் இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
சித்திரமா உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுத்தாங்களா அந்த நேரத்தில்?
சித்ராம்மா நிறைய நிறைய கைட் பண்ணியிருக்காங்க. அப்போ சின்ன வயசுல இருந்து எப்படி ஒரு பாட்டு பாடணும், எப்படி பாட்டு கற்றுக்கணும், அங்கேருந்து ஒரு ஒரு குட்டி குட்டி கரெக்ஷன்ஸ், குட்டி குட்டி நியூவான்சஸ் எல்லாமே அவங்க சொல்லி கொடுப்பாங்க.
ம் ம் நியூவான்சன்ஸ்.
நான் அப்படி அப்போதான் இவ்வளோ பர்ஃபெக்டாக ஒரு பாட்டு பாடணும் அப்படின்னு எனக்கு தெரிய ஆரம்பிச்சது அவங்கனால தான்.
ம்
ஸோ அவங்களுடைய இன்புட்ஸ்.
உங்கள் குரலில் ஜானகி அம்மாவுடைய அந்த சின்ன வயசு பாடல் கூட அப்படியே ஞாபகம் வருது நீங்கள் பாடும்போது.
ம்
ஜானகி என்ன சொல்லிட்டாங்க உங்கள்கிட்ட?
ஜானகி அம்மா வந்து ரெண்டு ரவுண்டுக்கு மட்டும்தான் வந்திருக்காங்க.
ஆ
ரொம்ப வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
அந்த ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நிறைய பாடுங்கன்னு சொன்னாங்க.
நீங்கள் சூப்பர் சிங்கரில் ஒரு டாப் சிக்ஸ் வரலாம் வந்தீங்கன்னு நினைக்கிறேன் ஞாபகத்துக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த அளவுக்கு வருவீங்கன்னு எதிர்பார்த்தீங்களா அப்போ?
இல்லை, நான் சூப்பர் சிங்கருக்குள்ளே வருவேன்னு எதிர்பார்க்கல. ஏன்னா ரொம்ப ஆக்சிடென்டலாக அந்த ஆடியோ பூத் வந்து அங்கே அப்படி பாடி செலக்ட் ஆகி அப்படிதான் அது பிளான் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணதில்லை.
சரி,
ஸோ அதுவே ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த ஒரு விஷயம். அண்ட் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுவேன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் அதுக்கப்புறமும் இவ்வளோ அன்பு நிறைய வெளியிலேருந்து கிடைக்கும் எதுவுமே நான் எதிர்பார்த்ததில்லை. எல்லாமே அதுவாக நடந்த விஷயம்.
நீங்கள் ஓவர் நைட்டாக திடீர்னு செலிப்ரிட்டி ஆகிட்டீங்க அந்த காலகட்டத்தில். இப்போவும் அந்த அதை மெயின்டைன் பண்ணுறீங்க. அந்த ஃபீலிங் எப்படி இருந்தது?
அது நான் சொன்ன மாதிரி நான் பாடிட்டு இருந்தேன், பாட்டு கற்றுக்கிட்டு இருந்தேன். அண்ட் கண்டினியூஸாக நான் என்னோட சைட்லேருந்து லேர்னிங் மட்டும் இருந்துகிட்டே இருந்தது.
ம்
பட் இது இது இப்படி தான் நடக்கும் அப்படின்னு ஒரு ஒரு பிளானோ இல்லை ஒரு எதிர்பார்ப்போ எனக்கு இருந்ததே இல்லை. ஸோ நடந்தது எல்லாமே ஆன் the கோ அப்படின்னு நடந்த விஷயங்கள் தான்.
ம்
அண்ட் அது கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்.
இல்லை, ஏன்னா உங்கள் உங்கள்கிட்ட உள்ள பெரிய ஆச்சரியம்னா நீங்கள் உங்களுக்கு பெரிய ட்ரைனிங் அந்த காலத்தில் இல்லை உங்களுக்கு ஆரம்பத்தில்.
ம்
ஆனாலும் உங்கள் சுரஸ்தானங்களை கரெக்டாக பாடிருக்கீங்க. அது வந்து பெரிய ஆச்சரியமான விஷயம். நிறைய சிங்கர்ஸே பெரிய ஆச்சரியப்பட்ட விஷயம் அது உங்கள் உங்களை பொறுத்தவரை சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து எப்போ சினிமா சான்ஸுங்கிறது வந்தது?
நான் super singer முடித்த உடனே அந்த very next year Bala sir அவனிவன்ல பாடுறதுக்காக.
அவனிவனில் பண்ணீங்க.
ஆமாம், அது ஒரு மலையோரம்னு ஒரு பாட்டு.
நல்ல பாட்டாச்சு. என்ன பாட்டது அந்த பாட்டு? மலையோரம் நான் கேட்டிருக்கேன். பாடலாமா? ஒரு ஒரு லைன் பாடலாமா?
அந்த பாட்டை படத்துல இல்லை, ஆல்பம்ல தான் இருந்தது.
அவன் இவன் இல்லை, அது யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கு.
அவன் இவனோட ஆல்பம்ல தான் இருந்தது. யுவன் சார்.
ம் பாடலாமா?
ஒரு மலையோரம் அங்கு கொஞ்சம் மேகம், அதன் அடிவாரம் ஒரு வீடு. உன் கை கோர்த்து என் தலை சாய்க்க அங்கு வேண்டுமடா என் கூடு. செல்லம் கொஞ்சி நீ பேச உள்ளமுருகி நான் கேட்க, அந்த நிமிடம் போதும் அடா, இந்த ஜென்மம் தீரும் அடா. ஓ
யுவன் சங்கர் ராஜா வேலை பார்க்கும்போது அவர் வந்து அந்த பாட்டோட பிளானை சொல்லி கொடுத்துருவாரா அல்லது இம்ப்ரவைஸ்லாம் நீங்களே பண்ணிக்கணுமா? எப்படி அவர் சொல்லி தருவார்?
நான் அந்த ரெக்கார்டிங் செஷன் பண்ணுறப்ப ஆக்சுவலாக யுவன் சார் அங்கே இல்லை, ரெக்கார்ட் பண்ணல, பாலா சார் தான் இருந்தார்.
சரி.
ஸோ அவர் பாட்டு யுவன் சாரோட ரஃப் ரஃப் ஆடியோ இருந்தது, அவர் பாடி வச்சிருந்த ஆடியோ. ஸோ அதை கேட்டு லிரிக்ஸ் கொடுத்து அந்த அதுலேருந்து கற்றுக்கிட்டு நான் பாடினது தான்.
ம்.
அது ரொம்ப சின்ன வயசில் பாடினதுனால எனக்கு அது ரொம்ப கிளியராக அங்கே நடந்த விஷயங்கள் அவ்வளோ ஞாபகம் கூட இல்லை. ஏன்னா எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது நான் பாடினது.
ம். ஆமாம். இளையராஜா சார் எப்போ நீங்கள் முத முதல்ல பார்த்தீங்க?
நான் நேரில் அவரை பார்த்தது வந்து திருவாசகம் ஆடியோ லான்ச்சில் ஒரு இங்கேருந்து ஒரு ஹோட்டலில் லான்ச் நடந்தது. ஸோ அந்த லான்ச்சுக்கு நான் போயிருந்தேன்.
சரி.
அப்போ நான் அவரை நேரில் பார்த்தேன்.
ம்.
பட் ரொம்ப சின்ன வயசில், ஒரு ஆறு வயசு ஏழு வயசு அந்த டைமில். அதுக்கப்புறம் ராஜா சார் ஓட ஒரு ஷோவில் நான் அவர் கூட ஒரு பாட்டு பாடினேன். மலேசியாவில் நடந்தது, two thousand two thousand sixteen seventeen அந்த பீரியடில்.
ஆ, மலேசியாவில். ஆ.
ஸோ அந்த ஷோவில் நான் அவரோட ஒரு ஒரு வாட்டி பாடினேன். அண்ட் then கொஞ்ச நாள் கழித்து ராஜா சாரோட மியூசிக்கில் நாச்சியார்னு ஒரு படம் வந்தது.
ஆமாம்.
அந்த படத்தில் ஒரு பாட்டு பாடினேன், ஜி ஜிவி பிரகாஷ் சாரோட டியூட், பாலா சார் பாடுவாங்க.
ம். அது பெரிய லெவலில் பேசப்படலன்னு நினைக்கிறேன்.
அந்த பாட்டு படத்துலேயும் ரொம்ப ஒரு குட்டி போர்ஷன் தான் வந்தது. ஃபுல் பாட்டு அந்த படத்துல இல்லை, பட் அந்த ஆடியோல இருந்திருக்கும் நினைக்கிறேன்.
ஓ. ராஜா வந்து ஒரு பெரிய டிசிப்ளின் இருந்தாச்சு, அவர்கிட்ட பாடுறது ரொம்ப கஷ்டமான விஷயமாச்சு. எப்படி சமாளிச்சீங்க?
ஆனா மறுபடியும் அந்த செஷன் அப்போ ராஜா சார் அங்கே இல்லை, பாலா சார் தான் இருந்தார்.
அப்பயே அவர் இல்லை.
ஸோ யுவன் சாருக்கும் பாலா சார் தான் இருந்தார், ராஜா சாரோட செஷன்லையும் பாலா சார் தான் இருந்தார்.
ஆ. ம். சரி.
நான் அப்போ பாடிட்டு வந்துட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த பாட்டு அந்த படத்துல இருந்தது.
அந்த பாட்டை பற்றி அப்புறம் அவர் அவர் உங்க அவர்கிட்ட உங்கள்கிட்ட பேச முடியல.
இல்லை,
ரெஹ்மான்கிட்ட ஐ படத்தில் பாடினீங்கன்னு நினைக்கிறேன்.
ரஹ்மான் சாருக்கு மாம் படத்துல பாடினேன். ஐ படத்துல இவ்வளோ பேக்கிங்ஸ் எல்லாம் இருந்திருக்கும்.
சரி.
மாம்னு ஒரு படம், ஸ்ரீதேவி மேமோட ஒரு படம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த படத்துல பாடினேன். அவரோட மூணு லாங்குவேஜ், தெலுங்கு, மலையாளம், தமிழ்ல பாடினேன்.
என்ன பாட்டு அது? சரி.
ஓ சோனான்னு ஒரு பூங்காற்றேன்னு ஒரு பாட்டு தமிழ்ல.
அந்த பூங்காற்றை பாடுங்க, நல்லா இருக்குமே இது.
நீளும் தூரமே கால்கள் பாரமே தூக்கிக் கொள்ளவே வா வா மேகமே, கீழ்வானம் மெல்லவே கீற்றாய் மின்னுமே, காற்றும் காதோரம் கண்ணம் கிள்ளுமே,
இப்படி இருக்கும்.
சூப்பர். நீங்கள் வந்து ஒரு இதுவரையிலும் ஒரு நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு பத்து பத்து பாட்டெல்லாம் பாடியிருப்பீங்களா?
ஆ, படத்துல பாட்டு பாடி.
அதாவது நீங்கள் மற்றவங்க பாடின பாட்டு எல்லாமே நீங்கள் பாடும்போது எல்லாரும் பயங்கரமாக ரசிச்சாங்க, அது ரொம்ப சூப்பர் ஹிட் ஆகுது. நீங்கள் பாடும்போது இன்னும் நல்லா இருக்கு, அது ஒரிஜினலோட சமயத்தில் நல்லா இருக்கு அந்த பாட்டுகள்லாம், அதான் உண்மை. ஆனால் உங்கள் பாட்டுக்கள் ஏன் வந்து பெரிய லெவலில் பேசப்படலை?
ஆமாம்,
நீங்கள் பாடின பாட்டு இப்போ நீங்கள் சின்ன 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 பாடும்போது நீங்கள் ஆரம்பித்தாலே எல்லாம் சத்தம் போடுறாங்க, அந்த சந்தோஷம் வருது. பட் உங்கள் பாட்டுகள் ஏன் அந்த அளவுக்கு ஒரு சரியான பாட்டுகள் அமையலையா?
மேபி பாடிட்டே இருக்கணும், அதுக்கான ஒரு டைம் கரெக்டாக அமையும். எல்லாருக்கும் ஒரு பிரேக் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த டைம் வரும்போது I think இதெல்லாம் நடக்கும்.
ம் அந்த விஷயம் உங்களுக்கும் தோணுது இல்லையா?
I wait for that.
நான் சொல்றது
ஆ, எனக்கு தோணு இருக்கு, நல்ல ஒரு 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 கரெக்டான ஒரு பிரேக் அண்ட் இந்த பாட்டு என்னோட பாட்டு தான் அப்படின்னு தெரியணும் அப்படின்னு ஒரு தாட் எனக்கு இருக்குது.
ம்
பட் அந்த மாதிரி வரும்போதெல்லாம் நான் பெரிய ஆளுங்களோட இன்ஸ்பிரேஷன் தான். சில பேரோட லேட்டான கரியர் ஸ்டார்ட் ஆகும், சில பேருக்கு ரொம்ப டைம் எடுத்து அந்த கொஞ்சம் ஏஜ்க்கு அப்புறம் தான் அந்த ஒரு பிரேக் ஒன்று கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய சிங்கர்ஸ், நிறைய மியூசிஷியன்ஸ், நிறைய ஆக்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ மேபி அந்த ஒரு அந்த ஒரு விஷயம், மேபி அந்த ஒரு டைம் வேணும். அண்ட் ஆல்சோ நானும் இன்னும் should work more.
Maybe நான் ஒரு நல்ல பாட்டு வரும்போது திடீர்னு அது ஸ்ரேயா கோஷல் அப்படின்னு வேற ஒருத்தரை யோசிக்கிறாங்க, உங்களை ரொம்ப சின்ன பொண்ணாக நினச்சிடுறாங்களோ?
காரணம் தெரியல.
நீங்கள் வந்து நீங்கள் ஏதோ ஒரு மேடையில் இந்த காதலே காதலே
நைன்டி சிக்ஸ்
மியூசிக் டைரக்டர் யாரு?
கோவிந்த் வசந்தா.
கோவிந்த் வசந்தா.
ம்
அந்த பாடல் இருக்கா பாடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் நீங்கள் பாடும்போது.
ஆ,
ஆக்சுவலாக நீங்கள் பாடிக்க வேண்டிய பாட்டு நான் நினைப்பேன்.
கோவிந்த் வசந்தாக்கு நான் உரியடி டூல ஒரு பாட்டு பாடினேன். சித் ஸ்ரீராமனோட ஒரு பாட்டு, வா வா பெண்ணேன்னு ஒரு பாட்டு.
ஆ ஆமாம், சரி, ஆமாம், சரி
ஸோ நைன்டி சிக்ஸில் முன்னாடி ட்ராக் பாடினேன் அந்த பாட்டு, மற்ற பாட்டு.
சரி,
பட் சம் ரீசன் அதை டப் பண்ணாங்க ஒரு சிங்கர், சின்மயி டப் பண்ணாங்க.
ம் சரி.
ஸோ அதுக்கப்புறம் மற்ற சாங்ஸ் எல்லா சாங்ஸும் அந்த படத்தில் அவங்க தான் பாடினாங்க.
இந்த காதலே காதலி பாடுங்க, நைன்டி சிக்ஸ் பாட்டு இல்லையா?
ஆமாம், நைன்டி சிக்ஸ்.
காதலே காதலே தனி பெருந்துணையே, கூடவா கூடவா போதும் போதும், காதலே காதலே வாழ்வின் நீளம், போகலாம் போகவா நீ.
நீங்கள் எஸ்பிபியோட நிறைய ஷோஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஒன்று ரெண்டு பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம்.
எஸ்பிபியோட நீங்கள் முதல் ஷோ பண்ணும்போது உங்களை போட்டு ரொம்ப விளையாட்டு பண்ணுவார் அவர். எப்படி சமாளிச்சிங்க? ஏன்னா ஒரு பக்கம் வந்து மிகப்பெரிய ஆடியன்ஸு, உங்களுக்கு முன்னாடி பெரிய கூட்டம் இருக்குது, இன்னொரு பக்கம் எஸ்பிபி விளையாட்டு பண்ணிகிட்டே இருக்காரு, ஜாலியாக பண்ணிட்டு இருக்காரு அவர், எல்லா இதுலேயும் செய்வார் அவர். அதை எப்படி சமாளிச்சிங்க? அது எப்படி நீங்கள் வந்து அந்த அந்த ப்ரோக்ராமில் சொதப்பெல்லாம் போகிறது வந்து பெரிய கஷ்டம் இல்லையா?
ஆமாம், அந்த அந்த ஷோ தான் அவரோட ஃபர்ஸ்ட் டைம் பாடின ஒரு ஷோ.
ஆ
அதுக்கு முன்னாடி அவர் முன்னாடி பாடியிருக்கேன், பட் அவர் கூட சேர்ந்து பாடினதில்லை. ஸோ அன்னைக்கு தான் முதல் நாள்.
ஆ
நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன் அன்னைக்கு.
நர்வஸ் ஆயிட்டீங்க.
ஆமாம், ரொம்ப நர்வஸாக இருந்தேன். ஏன்னா முதல் வாட்டி ஃபஸ்ட்டு பாட்டு, அதனால. பட் அவர் அதை கண்டுபிடிச்சிட்டாரு நான் நர்வஸாக இருந்தேன்னு.
ம் அதை சரி பண்ணதான் அவர் ஜாலி பண்ணுறாரு.
அதை சரி பண்ணுறதுக்காக தான் அதை அவர் அவர் விளையாடி பேசி சிரிக்க வச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன அப்புறம் தான் பாட்டு ஸ்டார்ட் பண்ணோம்.
அந்த பாட்டு பொத்தி வச்ச மல்லிகை மட்டும் நினைக்கிறேன், பாடுங்க.
ஆமாம் ஆமாம்.
பொத்தி வச்ச மல்லிய மொட்டு பூத்திருச்சு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானதே, மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே.
சரி, நீங்கள் தொடர்ந்து வந்து எல்லாரோடையும் எல்லா பாட்டையும் நீங்கள் நிறைய மேடைகளில் பாடுறீங்க.
ம்
ஸ்டேஜ் ஷோஸில் வந்து உங்களுக்கு இது சேலஞ்ச் அப்படிங்கிற எந்த பாட்டை சொல்லுவீங்க? அந்த மாதிரி பாட்டுகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கா? திடீர்னு இந்த பாட்டை பாடுங்கன்னு சொல்லி.
அப்படி இல்லை, மோஸ்ட்லி நாங்கள் ப்ரிப்பேர்டாக இருப்போம், பாட்டு தான் பாடுவோம்.
ம் ம்
அண்ட் அதுக்கு முன்னாடி ஒரு பிளான், யூஸ்வலாக ஒரு பிளான் இருக்கும், இந்த இந்த பாட்டு தான் இருக்கும்னு. ஸோ அதை நாங்கள் ப்ரிப்பேர்டாக போவோம்.
ம்
And sometimes on the spot யாராவது பாட்டு ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க, அந்த பாட்டு பாடுவோம்.
ம்
அதுவும் தெரிஞ்ச பாட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நடந்ததில்லை.
ம் சமயத்தில் ஓல்டு சாங்ஸும் பாடியிருக்கீங்க.
ஆ, நிறைய பாடியிருக்கேன்.
அந்த ஆடியன்ஸை பொறுத்தது.
ஆடியன்ஸ்
நீங்கள் வந்து நிறைய பாடுறீங்க. உங்களுக்கு பிடிச்ச வாய்ஸ்ன்னு யாரை சொல்லுவீங்க ஃபீமேலில்?
ஸ்ரேயா கோஷால் வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
சித்ராம்மா, ஜானகி அம்மா, சுஷீலா அம்மா, லதா மங்கேஷ்கர் பாட்டு நிறைய கேட்பேன்.
அஃப்கோர்ஸ் லதா மங்கேஷ்கர் பாடலாம் கேட்பீங்க.
ஆ, நிறைய கேட்பேன். ஆஷா போஸ்லே மேம் கேட்பேன்.
ம் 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 ம்
ஸோ இவங்க எல்லாருமே பெரிய இன்ஸ்பிரேஷன்.
ஒவ்வொருத்தட்டையும் ஒரு சிறப்பம்சம் இருக்குது.
ஆமாம்,
மேல் வாய்ஸு
கோர்ஸ் எனக்கு பிபிஎஸ் சார் ரொம்ப பிடிக்கும், எஸ்பிபி சார்.
ம் இப்போ உள்ள பையன்ங்க?
இப்போ உள்ளதுல எனக்கு பிரதீப் குமார் அண்ணாவோட இது ரொம்ப பிடிக்கும்.
ம்
அரிஜித் சிங்கோட வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
அரிஜித் சிங், ஆமாம் ஆமாம். பாடகிகள்னு வந்துட்டா அண்மையில் மறைந்த வாணிஜ்யராம வந்து நம்ம யாராலும் மறக்க முடியாது. அது ஒரு யுனிக் வாய்ஸ். நீங்கள் வாணிஜ்யராம் பாடல்களை பாடியிருக்கீங்களா மேடையில்?
ம் நான் அவங்களோட நிறைய பாட்டு பாடியிருக்கேன்.
பாடிருக்கீங்களா? அதில் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று பாடுங்களேன்.
யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி போவது, யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி போவது, தாழாத பெண்மை வாடுமே பாடுமே, யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி போவது, தாழாத பெண்மை வாடுமே பாடுமே. யாரது சொல்லாமல் நெஞ்சள்ளி போவது.
ஓல்டு சாங்ஸ் நிறைய பாடுவீங்களா? எனக்காக ஒன்னு கண்கள் எங்கே பாடுங்க.
கண்கள் எங்கே நெஞ்சமும் இங்கே, கண்ட போதே சென்றன இங்கே, கால்கள் இங்கே மேனியும் இங்கே, கால்கள் இங்கே மேனியும் இங்கே, காவலின்றி வந்தன இங்கே. ஆ கண்கள் எங்கே நெஞ்சமும் இங்கே, கண்ட போதே சென்றன இங்கே, கண்கள் இங்கே.
இளையராஜாவுக்கு மிகவும் பிடித்த பாட்டது மாலை பொழுதின் மயக்கத்திலே. அது வந்து அவரே சொல்லியிருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இது அப்படின்னு.
மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி, மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி. ஆ மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி.
ஆ நீங்கள் மெலடி வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா வருது. ஆனால் இன்றைக்கி சினிமாவில் மெலடி பாடுறதுக்கு ஏதாவது இடம் இருக்கா?
இருக்கு. எல்லா விதமான பாட்டும் இப்போ நிறைய இருக்கு. ஸோ
இல்லை, இன்னைக்கு இறைச்சல் அதிகமாக போய்விட்டோம்னா ஒரு இப்போ ஒரு காலகட்டம், இப்போ எல்லாமே ரித்தம் பேஸ் தான் போயிடுச்சு. சினிமா சினிமா மியூசிக் is ரொம்ப ரித்தம் பேஸ் தான் போயிடுச்சு. லிரிக்ஸே காதில் விழல. ஸோ உங்களை மாதிரி சிங்கர்ஸ்லாம் நீங்கள் வந்து இது அல்வா சாப்பிட்றப்பல நீங்கள் பாடுவீங்க மெலடி கொடுத்தா. மெலடிக்கு இடம் இருக்கா? அதாவது அந்த அந்த சர்க்கிள் திரும்பி வருமா?
கண்டிப்பா வருவேனா. இது வரைக்கும் ஆமா, இது வரைக்கும் இருந்த இந்த இண்டஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னா எல்லாமே ஒரு ஒரு சைக்கிள் மாதிரி மேலே கீழே வரும்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ம்
ஸோ இந்த டைம்ல இப்போ உள்ள சவுண்ட்ஸ் அண்ட் இப்போ உள்ள டெக்னாலஜினால அண்ட் அப்படியான பாட்டு நிறைய வருது.
ம்
நிறைய பேர் அந்த மாதிரி பாட்டு ரிசீவ் பண்றாங்க, ரசிக்கிறாங்க. அண்ட் எல்லா எல்லா மியூசிக்குமே ஒரு சேச்சுரேஷன் வரும். அண்ட் அதுக்கு அதுக்கப்புறம் ஒரு புது ஒரு ஒரு தேடலுக்கு போவாங்க, ஒரு டிஸ்கவரி நடக்கும், திரும்ப வேற ஒரு ஜான்ரா வரும், திரும்ப அதுக்கப்புறம் ஒரு டிஸ்கவரி இருக்கும்.
புது வடிவம் வரும்.
ஸோ அந்த மாதிரி ஒரு எவல்யூஷன் இருக்கும்.
ம்.
ஸோ I think எல்லா விதமான மியூசிக்கும் நான் கேட்பேன், ரசிப்பேன்.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.